நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் திங்கிங். நேர்மறை எண்ணங்கள் என்பது வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் வெற்றிகரமான முடிவுகளை எதிர்பார்க்கும் ஒரு சிறந்த அணுகுமுறையாகும். இதன் அடிப்படை கருத்துக்கள் இவைதான். நல்லதே நடக்கும், அனைத்தும் சரியாக நடக்கும் என்று நம்புவது. நடப்பவை நன்மைக்கே என்று எண்ணங்களை வளர்ப்பது. நேர்மறை எண்ணங்களின் நன்மைகள். ஆரோக்கியம் பெருகும், ஆயுள் காலம் அதிகரிக்கிறது, மன அழுத்தம் குறைகிறது. இதய நோய் ஆபத்து குறையும். கஷ்டமான காலங்களில் மன அழுத்தத்தை சமாளிக்கும் திறன் அதிகரிக்கும். நல்வாழ்வு அமையும். வெற்றி எளிதில் வசப்படும். நேர்மறை எண்ணங்களை வளர்க்க சில வழிகள். நகைச்சுவை உணர்வு, முடிந்த அளவில் சிரிப்பது, தினசரி நிகழ்வுகளில் நகைச்சுவையை நாடுவது மன அழுத்தத்தை குறைக்கும். நேர்மறை எண்ணம் கொண்டவர்களுடன் பழகுவது, உங்களுக்கு ஆதரவாகவும் நல்ல பல அறிவுரைகளையும் தருபவர்களோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளவும். எதிர்மறையாக பேசுபவர்களை தவிர்த்தல், எப்போதும் எதிர்மறை கருத்துக்களை கூறுபவர்களிடமிருந்து விலகியிருங்கள். சுய சிந்தனை, எதிர்மறையாக சிந்திக்காமல் நேர்மறையாக சிந்திக்கப் பயிற்சி எடுக்க வேண்டும். உதாரணமாக, இந்தச் செயலைச் செய்வது கடினம் என்று எண்ணாமல், நான் வேறொரு கோணத்தில் இதை அணுகி சமாளிப்பேன் என்று சிந்திக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவுவது, மற்றவருக்கு நன்மை செய்ய முயற்சிப்பது, தவறான எண்ணங்களிலிருந்து கவனத்தை திசை திருப்பவும் மனத்திருப்தியை ஏற்படுத்தவும் உதவும். நேர்மறை எண்ணங்கள், முயற்சி மற்றும் ஆரோக்கியம் ஆகியவை வெற்றிக்கு மிக முக்கியமான காரணிகள்.